வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்? நம்மக்கிட்ட ஒரு Hero Passion Pro B S six model வந்து ஃபுல் சர்வீஸ் செக்கப் தாண்டி வந்திருக்கு. இது பிஎஸ் சிக்ஸ் மாடல். இப்போ B S six model Passion Pro வந்து ஃபுல் சர்வீஸ் செக்கப்னா நம்ம வந்து எப்படி வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே வாங்க, இந்த வண்டியை வந்து என்னென்ன வேலை பார்க்குறேன்னு வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம அந்த வண்டியை வந்து சர்வீஸ் செக்கப் பார்க்கறதுக்கு முன்னாடி வாட்டர் வாஷ்க்கு வந்து என்னென்ன கலணும்னு பார்க்கும்போது சைடு டோரு, இந்த சீட்டையும் கழட்டியிருப்போம். சீட்டுக்குள்ளேயும் பார்க்கும்போது தெரியும் ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடு டோரை வந்து எது கழட்டியிருக்குன்னா நம்ம இந்த பேட்டரியோட லைன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், துரு பிடிச்சிருக்கும். இதெல்லாம் நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இதுக்கு வந்து லைட்டாக கிரீஸ் வச்சு மாட்டுவோம். அது எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம எப்பப்போ வந்து இதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே வந்து நம்ம பார்ப்போம். அது மாதிரி வாட்டர் வாஷ்க்கு வந்து நம்ம இந்த செயின் கவரு மூணு கவரையும் கழட்டியிருப்போம். எப்போயுமே வந்து எந்த வண்டி நம்ம சர்வீஸ்க்கு வந்தாலும் இந்த செயின் கவர் மூணு செயின் கவரும் கழட்டி ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணுவோம். இந்த வண்டியில் வந்து கழட்டிருக்கே மாட்டாங்க போல், ஃபுல்லாக தெரியும், ஃபுல்லாக வெறும் மண்ணாக இருக்குது. இந்த செயின் கவர் சின்ன செயின் கவரையும் பார்க்கும்போது ஃபுல்லாக வெறும் மண்ணாக இருக்குது. இந்த பெரிய செயின் கவரும் உள்ளே பார்க்கும்போது ஃபுல்லாக மண்ணு ஃபுல்லாக அரைச்சி நிற்கிது. இதனால என்ன ஆகும்னு பார்க்கும்போது வண்டி ஓடும் போது வேகத்தடையில் ஏறி இறங்குது, ஒரு பள்ளமேட்டில் குதிக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து இந்த செயின் கவரில் உள்ள மண்ணுனா வந்து செயினில் பட்டு செயின் வந்து ரொம்ப கரகரன்னு அரைச்சி ஓடும். நம்ம சர்வீஸ் சர்வீஸுக்கு இந்த மாதிரி மூணு கவரையும் கழட்டி நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி நம்ம செயினுக்கு வந்து கிரீஸ் வைக்கக்கூடாது. செயினுக்கு வந்து லைட்டாக ஆயில் போட்டு மாட்டினோம்னா வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். இந்த சைடு வந்து சைடு டோரையும் கழட்டியிருப்போம். ஏன்னா இந்த ஏர் ஃபில்டர்னால் நம்ம க்ளீன் பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப இது ரொம்ப தூசியாக இருக்கும். இதெல்லாம் கழட்டி தான் நம்ம வாட்டர் வாஷ் வந்து பண்ணுவோம். இப்போ இந்த வண்டியில் வந்து எல்லாத்தையும் கழட்டியாச்சு. நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த வண்டியில் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வண்டியை வந்து நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாட்டர் வாஷ் பண்ணோன்னே இந்த பிஎஸ் சிக்ஸ் மாடலை உடனே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்டார்ட் பண்ணால் என்ன ஆகும்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சென்சாரில் ஃபுல்லாமே தண்ணி ஏறி நிற்கும். நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம்னா சென்சார் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துடும். ஏன்னா இப்போ நம்ம வந்து இந்த வண்டியை வந்து சைடு டோரு ரெண்டையும் கழட்டியிருப்போம், சீட்டையும் கழட்டி தான் எப்போயுமே வாட்டர் வாஷ் பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப குறைஞ்சி வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா காய வச்சு தான் நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம அந்த வண்டியை வந்து சர்வீஸ் வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வண்டியில் வந்து கிலோமீட்டர் வந்து எவ்வளோ ஓடி இருக்குங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். கிலோமீட்டர் வந்து ஒம்பதாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட போகுது. இப்போ இந்த வண்டியில் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட போகுதுங்கும் போது நம்ம வந்து இந்த சர்வீஸ் வேலைன்னா நான் முதல் செக் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீல் பிரேக்கை கழட்டி க்ளீன் பண்ணுவேன். இந்த வண்டியில் வந்து பேக் வீலை கழட்டி பிரேக் எப்படி இருக்குங்கிறத வந்து பார்ப்போம். அது போக வந்து இந்த பேட்டரியெல்லாம் எப்படி வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம் நண்பர்களே. இந்த வண்டியில் வந்து பேக் வீலை வந்து கழட்டியாச்சு. பார்க்கும்போது தெரியும், பேக் வீலை கழட்டிட்டு ஷூவை பார்த்தோம்னா ஷூ வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. ஃபுல்லாக ட்ரம்முக்குள்ளே ஃபுல்லாமே வெறும் ரொம்ப துருவாக இருக்குது. பார்க்கும்போது தெரியும் ரொம்ப துருவாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மகிட்ட கரெக்டாக ரெகுலராக சர்வீஸ் வர வண்டிக்கு ஃபுல்லாமே ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம கழட்டி க்ளீன் பண்ணி போட்டோம்னா இந்த கஸ்டமர் வந்து என்ன கம்ப்ளைண்ட் சொன்னார்னா, காலையில் எழுந்திரிச்சோன்னே வண்டியை ஓட்டும் போது என்ன ஆகுதுன்னா பிரேக் பிடிச்சோன்னா கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதை வந்து ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம ஷூவை க்ளீன் பண்ணோம்னா நமக்கு அந்த பிரேக் பிடிச்சா கீச்சு கீச்சுங்கிற சவுண்டு வந்து இருக்காது. இது பார்க்கும்போது தெரியும் அந்த பிரேக்கில் வந்து இந்த அட்டை வந்து ஒரு ஏழு எட்டு மெட்டீரியலை வச்சு தான் தயார் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம பிரேக் பிடிக்கும் போது இந்த மெட்டீரியல் தேயும் போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரியாக கரியாக வந்து ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகும்போது நமக்கு இந்த பிரேக்கு ட்ரம்மில் படும் போது என்ன ஆகுதுன்னா பிரேக் பிடிச்சோன்னே கீச்சு கீச்சுங்கிற ஒரு சவுண்டு, பிரேக் பிடிச்சாலும் ஒரு கல் மாதிரி இருக்கிற ஒரு ஃபீலிங்கு அந்த மாதிரி இது இருக்கும். நம்ம வந்து இதையும் வந்து நல்லா நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி போட்டுருவோம். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் வந்து சர்வீஸ் சர்வீஸுக்கு நம்ம வந்து இந்த பேட்ரி பேட்ரியை வந்து கழட்டியிருப்போம். பேட்ரியோட வயரை கழட்டியிருப்போம். வயரை கழட்டி இந்த சைடு வந்து நல்லா சீவி விட்டுருப்பேன். எமரி சீட்டை வச்சு நல்லா நீட்டாக சுரண்டி விட்டுருக்கோம். இப்படி சுரண்டி போடும்போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது நமக்கு வந்து பேட்டரிக்கு வந்து சார்ஜ் வந்து நல்லா ஏறும். பேட்டரியிலேருந்து நமக்கு வெளியே போகிற சார்ஜ் நல்லா போகும். நம்ம இந்த சைடு வந்து க்ளீன் பண்ணியிருப்போம், இங்கிட்ட வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்கும். பார்க்கும்போது தெரியும் நமக்கு தண்ணியாக பட்டு ஒரு மாதிரியாக பாசம் மாதிரி பிடிச்சிருக்கும். அது இந்த இடம் எல்லாமே பாசம் மாதிரி பிடிச்சிருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து லைட்டாக எமரி சீட்டு இல்லாட்டி ஏதாவது ஒரு கத்தியை வச்சு லைட்டாக சுரண்டி விட்டு நம்ம போட்டோம்னா நமக்கு வந்து நம்ம பேட்ரி வந்து நல்லாயிருக்கும். இப்படி தான் பேட்டரியை மெயின்டைன் பண்ணணும். இது சுரண்டி விட்டு போட்டு மேலே வந்து வேஸ்லின் வைக்கலாம், இல்லாட்டி கிரீஸ் வச்சு விடலாம். நம்ம எப்பயுமே வந்து எல்லா வண்டிக்கும் நம்ம கிரீஸ் தான் வைப்போம், அதே மாதிரி வச்சு மாட்டிப்போம். அதே மாதிரி ஃபார்க் ப்ளக்கு, இந்த வண்டிக்கு வந்து ஃபார்க் ப்ளக்கை கழட்டி பார்த்தோம்னா ஃபார்க் ப்ளக் வந்து ரொம்பவும் போயிருக்கு. இந்த ஃபார்க் ப்ளக்னா எல்லா வண்டிக்கும் நம்ம வந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கம்பல்சரி மாற்றிடணும். ஒரு குறைஞ்ச ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கானாலும் நம்ம கழட்டி இந்த இதெல்லாம் நல்லா நீட்டாக கத்திட்ட சுரண்டி விட்டு இந்த போடணும். ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா பு புதுசு போட்டோன்னா நமக்கு வந்து மைலேஜ் நல்லாயிருக்கும். காலைல சாட்டின் ட்ரபிள் இருக்காது, வண்டி ஓட்டுறதுக்கே பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். நம்ம ப்ளக்கு வந்து என்ன கம்பெனி வாங்கியிருக்கோம்னா எம்ஜிகேல வந்து பிஎஸ் சிக்ஸுக்குரிய ஃபார்க் ப்ளக் வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். எப்பயுமே வந்து எம்ஜிகே பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன் ப்ளக்கு. ஏன்னா அதே வந்து நல்லா கம்பெனி பிராண்டு தான், நல்லாவும் இருக்கும். இந்த ப்ளக்கை வந்து நம்ம இந்த வண்டிக்கு மாட்டிடுவோம். மாட்டும் போது என்ன பண்ண போகிறோம்னா இந்த லைட்டாக வந்து இந்த மறையில் பார்க்கும்போது தெரியும் லைட்டாக துருப்பு மாதிரி பிடிச்சிருக்கு. நம்ம புது ப்ளக் மாட்டும் போது இந்த இடத்துல வந்து லைட்டாக ஆயில் போட்டு நம்ம வந்து மாட்டினோம்னா இன்னும் கொஞ்சம் கழட்டும் போது அடுத்த வாட்டி கழட்டும் போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த ப்ளக்கை கழட்டும் போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. இது அப்படியே கழட்டாமே விட்டுருந்தோம்னா என்ன ஆகும்னா கழட்டும் போது நமக்கு ரொம்பவும் துரு பிடிச்சி கட்டாகிறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் நம்ம எப்போ ப்ளக்கை கழட்டினாலும் இந்த மறையில் வந்து ஒரு சொட்டு ஆயில் போட்டு மாட்டோம்னா அடுத்த வாட்டி கழட்டும் போது நமக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வால்வு வந்து கழட்டியிருப்போம். வால்வு டோரை கழட்டி வால்வை செக் பண்ணணும். நம்ம நம்ம இந்த வண்டியில் வந்து வால்வு வந்து செக் பண்ணணும். வால்வு வந்து நான் குறைஞ்ச வந்து நம்மகிட்ட ரெகுலராக சர்வீஸ் வர வண்டிக்கு ஃபுல்லாமே கஸ்டமர் வந்து இந்த கஸ்டமரும் கம்ப்ளைண்ட்டு சொன்னார், ஏன்னா இன்ஜினில் முன்னாடி வந்து லைட்டாக கிடிகிடின்னு சவுண்டு கேட்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அந்த கிடிகிடின்னு சவுண்டு கேட்டுச்சுன்னா நம்ம வால்வு வந்து டைமிங் வச்சு பார்த்தோன்னா தெரியும். இந்த வண்டியில் வந்து சைடு செக் வந்து இருக்குது, அதேமாதிரி சென்ட்ரு செக்கும் லைட்டாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம வண்டி வந்து ஸ்லோவில் ஓடும் போது லைட்டாக கிடி கிடி கிடின்னு சவுண்டு இருக்கும். இந்த வால்வு வந்து நம்ம ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம கழட்டி செக் பண்ணி மாட்டினோம்னா இன்ஜினோட நாய்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், மைலேஜும் நல்லா கிடைக்கும் நண்பர்களே. பிக்கப்பும் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த வண்டியில் வந்து நம்ம வந்து ஆயிலை வந்து பிடுங்கி எடுப்போம். ஆயில் வந்து என்ன பிராண்டு வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது பிஎஸ் சிக்ஸுக்கு வந்து சர்வோவில் வந்து இந்த பிராண்டு போடுறாங்க, பத்துக்கு முப்பது. இது நல்லாயிருக்கும். முந்நூறுரூவா தான் வரும். இந்த ஆயிலே ஊற்றி ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம வந்து ஆயில் மாற்றிக்கலாம். இது வந்து செமி சிந்தட்டிக்கு பிஎஸ் சிக்ஸுக்குரிய இன்ஜின் ஆயில். நம்ம இதே வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஊற்றி விட்ருவோம். ஏன்னா கஸ்டமர் வந்து செமி சிந்தட்டிக் ஆயில் தான் ஊற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி வந்து இந்த ஆயிலே வந்து நம்ம ஊற்றிடுவோம். இப்போ நம்ம வந்து பேக் வீல் பிரேக்கை வந்து கலட்டி க்ளீன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட் வீல் பிரேக்கு ஷூவையும் கலட்டி இதே மாதிரி டஸ்ட் இருக்கும், அதையும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த வண்டியில் வந்து எல்லா வேலையும் முடிக்கிற முடித்த பிறகு இந்த பிரேக் லிவரு, இந்த கிளச்சு லிவர்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து கிரீஸ் வைப்பாங்க. நம்ம கிரீஸ் வைக்கக்கூடாது, எப்பயுமே நம்ம ஆயில் தான் போடணும். ஏன்னா கிரீஸ் வச்சோம்னா என்ன ஆகும்னா நமக்கு இந்த மாதிரி வந்து கேபிளுக்குள்ளேனா போகாது. இந்த லிவரில் பார்க்கும்போது நம்ம சர்வீஸ் போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கிரீஸாக இருக்கும். கிரீஸ் வந்து வைக்க வச்சோம்னா என்ன ஆகும்னா கிரீஸ் வைக்கும் போது இந்த கேபிளுக்குள்ளேயும் போகாது, நமக்கு இந்த போல்டு நட்டு எதுக்குள்ளேயும் வந்து கிரீஸ் வந்து போகாது. அப்படிங்கிறப்ப நம்ம ஆயில் எதுவும் போட்டோம்னா ஆயில் போட்டோம்னா கேபிளுக்குள்ளேயும் போகும், இந்த போல்டு நட்டு இதுக்குள்ளேயும் ஆயில் எல்லாம் போகும். கிரீஸ் வைக்கும் போது நமக்கு வந்து வண்டி ஓட ஓட தூசியாக அப்பி அந்த கிரீஸ் வந்து ஒரு மாதிரியாக கட்டி ஆகி நமக்கு பிரே கிளச்சுனா பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் அதனாலேயே கொஞ்சம் காடாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதுக்கு ஃபுல்லாமே நம்ம எப்பயுமே வந்து ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஆயில் போட்டு விட்ருவோம். அதே மாதிரி வந்து இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்டராக கழட்டியிருப்போம். ஏர் ஃபில்டரை பார்க்கும்போது இந்த வண்டியில் உள்ள ஏர் ஃபில்டர் வந்து வண்டி வாங்கிலேருந்து கழட்டிருக்கவே மாட்டாங்க போல், அந்த அளவுக்கு ரொம்ப தூசியாக இருக்குது. இந்த ஏர் ஃபில்டர்னால் வந்து நம்ம வந்து குறைஞ்ச வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கொடுக்கனாலும் லைட்டாக அந்த தூசியை தட்டி விட்டு இந்த டோர் இருக்குல்ல, இந்த டோரைனா வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம அந்த டோரை வந்து க்ளீன் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன்னா நான் இந்த டோரில் ஃபுல்லாமே ஆயில் போட்டுருவேன். ஆயில் போட்டு மாட்டும் போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது இந்த இந்த ஹோல்ஸு இது வழியாக வந்து ஏர் வரும்போது நமக்கு வந்து தூசியும் சேர்ந்து உள்ளே வரும். வரும்போது என்ன ஆகும்னா இந்த ஏர் ஃபில்டர் வந்து நமக்கு ஆயிலாக இருக்கனால அந்த தூசி ஃபுல்லாமே இந்த ஆயிலை ஒட்டி இந்த ஏர் ஃபில்டரோட லைஃப் வந்து நமக்கு வேகமாக இதாயிரும். அப்படிங்கிறப்ப நம்ம இந்த டோரில் இந்த இடத்துல இந்த சைடு டோரில் இந்த மாட்டுற டோரில் வந்து நம்ம ஆயில் போட்டு மாட்டோம்னா நமக்கு ஏறும் தூசியும் வரும்போது இதில் பட்டு தான் நமக்கு இங்கே போகும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இந்த ஆயில் போட்டனால இந்த டோர்லேயே வந்து ஆயில் தூசி எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒட்டிக்கிறோம் நண்பர்களே. நம்மகிட்ட வர ரெகுலராக சர்வீஸ் வர வண்டி ஃபுல்லாமே நம்ம வந்து ஏர் ஃபில்டர் இப்படி தான் மெயின்டைன் பண்ணுறோம். அதுமாதிரி இந்த வண்டிக்கு வந்து ஏர் ஃபில்டர் வந்து குறைஞ்ச வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் கம்பல்சரி வந்து நம்ம மாற்றணும். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம வந்து இந்த மாதிரி வந்து இந்த டோருக்கு ஆயில் போட்டு மாட்டினாலும் நமக்கு ஏர் ஃபில்டர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம மாற்றினா தான் நல்லாயிருக்கும். நம்ம இந்த ஆயில் போடாமல் மாட்டினோம்னா இந்த இந்த தூசி ஃபுல்லாக இதில் ஒட்டி வேகமாக ஏர் ஃபில்டர் வந்து போயிடும். ஏர் ஃபில்டர் வந்து நம்ம அந்த வண்டிக்கு வந்து என்ன கம்பெனி வாங்கியிருக்கோம்னா ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கோம். ஒரிஜினல் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கிட்ட வருது. எப்பயுமே வந்து ஏர் ஃபில்டர் போடும்போது ஒரிஜினல் ஃபில்டர் தான் போடணும், லோக்கல் ஃபில்ட்ரு போடவே கூடாது. ஏன்னா லோக்கல் ஃபில்ட்ரு போட்டிங்கன்னா நமக்கு இன்ஜினுக்கு வந்து சரியாக ஏர் வந்து உள்ளே போகாது. இந்த பார்க்கும்போது தெரியும் இந்த பழைய ஏர் ஃபில்டருக்கும் இந்த புது ஏர் ஃபில்டருக்கும் வித்தியாசம் வந்து நமக்கு பழைய ஏர் ஃபில்ட்ரு ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. இதே வந்து நம்ம மாற்றி இந்த வண்டியில் வந்து மாட்டிடுவோம். அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து செயின் செயின் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா, நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்க கம்பல்சரி இந்த மூணு செயின் கவரையும் கழட்டி நம்ம வந்து பெட்ரோலோ இல்லை டீசல் ஸ்ப்ரேயோ போட்டு நல்லா நீட்டாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வண்டிக்கு வந்து செயின் ஸ்ப்ரே இல்லாட்டினா நம்ம வந்து செயினுக்கு வந்து ஆயில் போடணும். கிரீஸ் எதுவும் வைக்கக்கூடாது. கிரீஸ் வச்சா என்ன ஆகும்னா, வண்டி ஓடும் போது உள்ளே நமக்கு மண்ணாக படும் போது அந்த கிரீஸில் ஃபுல்லாக மண்ணு ஃபுல்லாக பட்டு செயினை வந்து கரகரன்னு அரைச்சி விட்றா பிரச்சனை வந்துடும். அதனால் செயினுக்கு வந்து ஒன்று ஸ்ப்ரே அடிக்கணும், இல்லாட்டி ஆயில் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த செயின் லாக்குனா பார்க்கும்போது குறைஞ்ச வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க செயின் லாக்கை மாற்றினோம்னா வண்டி ஓட்டும் போது இந்த கடக்கு கடக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு வந்து இருக்கவே இருக்காது. இந்த செயின் லாக் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம ரெகுலராக சர்வீஸ் வண்டி ஃபுல்லாக மாற்றிடுவேன். ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டு சொன்னார், வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது வண்டி வந்து செயினில் வந்து கடக் கடக்குன்னு சவுண்டு கேட்கணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது வந்து இந்த செயின் லாக் போயிருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த செயின் லாக்கு வந்து நம்ம ரெகுலராக சர்வீஸ் வண்டிக்கு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இதை நான் மெயின்டைன் பண்ணிடுவேன். இதே மாதிரியே இந்த வண்டிக்கு வந்து பார்த்துருவோம். இப்போ இந்த வண்டியில் வந்து ஃபுல்லாக எல்லா வேலையும் முடித்து எல்லாத்தையும் மாட்டிட்டு ஃபினிஷிங் வந்து இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. அது மாதிரி அடுத்து வந்து இந்த வண்டியை வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம எது எதுனா எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோலேயே பார்ப்போம். நம்ம இந்த வண்டியில் வந்து எல்லா வேலையும் முடித்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம இந்த லிவரு எல்லா இடத்துக்கும் வந்து ஆயில் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைடு லிவரு, அது போக ஃப்ரண்டில் வந்து பிரேக் கேமுக்கு சைடு ஸ்டாண்டு எல்லாருக்கும் ஆயில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து அடுத்து வந்து சர்வீஸ் அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்க ரெண்டு வீல் பிரேக்கை மட்டும் கழட்டி க்ளீன் பண்ணி அந்த ஏர் ஃபில்டர் வந்து நம்ம ஏற்கனவே ஆயில் போட்டு மாட்டியிருப்போம், அதை மட்டும் தொடச்சி போட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்பார்க் ப்ளக்கு ஸ்பார்க் ப்ளக்கையும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஸ்பார்க் ப்ளக்கையும் கழட்டி நம்ம க்ளீன் பண்ணி போட்டாலே போதும், நல்லாயிருக்கும். அதுமாதிரி இன்ஜின் ஆயில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம இன்ஜின் ஆயிலும் மாற்றிடலாம். அதான் நண்பர்களே, இன்றைக்கி வந்து இந்த Passion Pro B S six model வந்து ஜென்ரல் சர்வீஸ் செக்கப் பண்ணுறதுனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போட்டுன்னு தான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.